எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் துல்கர் சல்மான் மலையாள சூப்பர் ஸ்டார் மம்முட்டியோட மகன், சிறந்த நடிகர், charming and most handsome actor in Tamil cinema, not only Tamil cinema, Indian சினிமாலையும் கூட. தமிழ் சினிமாவில் சில பல படங்கள் நடிச்சிருக்காரு துல்கர் சல்மான். தமிழ் சினிமா மட்டும் இல்ல, தமிழ் சினிமாவை விட மலையாளத்தில் நிறைய படங்கள் ஒர்க் பண்ணி நடித்து நிறைய ஹிட் படங்களை கொடுத்துருக்காரு. தெலுங்கு, ஹிந்திலையும் படங்கள் பண்ணி ஹிட்டை கொடுத்துருக்காரு துல்கர் சல்மான். அஞ்சு ஃபிலிம்ஃபேர் அவார்ட்ஸ், ஒரு South Indian International Award, Kerala Film Critics Association Award, Kerala State Film அவார்ட்ஸ்னு அவார்ட்ஸ்களை அள்ளி குமிச்சிருக்காரு துல்கர் சல்மான். தமிழ் சினிமாவில் ரெண்டாயிரத்தி பதினாலுல வாயை மூடி பேசவும் படத்தின் மூலமாக என்ட்ரி கொடுத்த துல்கர் சல்மான் அடுத்து ரெண்டாவது படமே மணிரத்னத்தோட ஓகே கண்மணி படத்தில் நடித்து படமும் நல்லா ஹிட் ஆச்சு. அப்புறம் சோலோ, கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால், ஹே சினாமிகா மாதிரியான படங்களில் நடிச்சிருக்காரு துல்கர் சல்மான். அவர் நடித்த எல்லா படமுமே டீசெண்டான சக்ஸஸை கொடுத்துருக்கு அவருக்கு. தமிழ் சினிமாவில் டீசெண்டான சக்ஸஸை கொடுத்த துல்கர் சல்மான் தமிழ் சினிமாவில் அடுத்து வர இருக்க சில பல முக்கியமான படங்களை நடிக்க தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இன் this video துல்கர் சல்மான் நடிக்க தவற விட்ட பிளாக் பஸ்டர் ஆக போகிற தமிழ் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். தக் லைஃப் மணிரத்னம் டைரக்ட் பண்ணி ராஜ்கமல் films, Madras Talkies, Red Giant Movies produce பண்ணி கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகிற படம் தக் லைஃப். இந்த படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சிம்பு, த்ரிஷா, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, ஜோஜு ஜார்ஜ், அபிராமி, நாசர் மற்றும் பல நடிகர் பட்டாளமே நடிக்க போகிறாங்க. இது ஒரு கேங்ஸ்டர் ஆக்ஷன் டிராமா ஃபிலிம். இந்த படத்துக்கு இசைப்புயல் ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவோட ஃபர்ஸ்ட் ஆயிரம் கோடி கலெக்ட் பண்ணும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இந்த படத்தை. இந்த படத்துக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதிகமாக இருக்குன்னு சொல்லலாம். மணிரத்னத்தோட டைரக்ஷனில் எந்த டவுட்டும் வராது எப்பவுமே. இந்த படத்தில் துல்கர் சல்மானை முக்கியமான ரோலில் நடிக்க வைக்கணும்னு இருந்ததாம். பட் our no சொல்லி ரிஜெக்ட் பண்ண இந்த படத்தில் நடிக்கலைன்னு சொல்லிட்டாராம் துல்கர் சல்மான். வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இவர் மிஸ் பண்ண இந்த தக் லைஃப் எந்த அளவு அவரை இம்பாக்ட் பண்ண போகுதுன்னு. இந்த படத்தை மிஸ் பண்ணியிருக்காரு துல்கர் சல்மான். எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ் எஸ்கேவோட இருபத்தஞ்சாவது படத்துக்கு புறநானூறுன்னு டைட்டில் வச்சுருக்காங்க. இந்த படத்தை சுதா கொங்கரா டைரக்ட் பண்ணுறாங்க. Dawn Pictures, Red Giant Movies சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இந்த படத்தில் சிவகார்த்திகேயன், ஜெயம் ரவி, அதர்வா, ஸ்ரீலீலா மற்றும் பலர் நடிக்கிறாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துலையும் முக்கியமான ரோலில் துல்கர் சல்மான் நடிக்க இருந்ததாம். பட் our no சொல்லி நடிக்க ரிஜெக்ட் பண்ணிட்டாருன்னு சொல்லப்படுது. சுதா கொங்கரா டைரக்ஷன் மேலே அவ்வளோ நம்பிக்கை இருக்குது எல்லாத்துக்குமே. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் துல்கர் சல்மானோட இந்த காஸ்ட்லி மிஸ் எவ்வளோ இம்பாக்ட் பண்ண போகுதுன்னு. இப்படி துல்கர் சல்மான் தமிழ் சினிமாவில் தக் லைஃப், எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவ், புறநானூறு படங்களை மிஸ் பண்ணியிருக்காரு. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த மிஸ்ஸஸ் எந்த அளவு அவரை இம்பாக்ட் பண்ண போகுதுன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. துல்கர் சல்மான் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. இந்த ரெண்டு படத்துல எந்த படம் ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் மிஸ்ஸாக இருக்கும்னு நீங்க நினைக்கிற படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.